Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த புதிய மாதத்திலையும் வாக்குத்தத்த வார்த்தையோடு கர்த்தருடைய நாமத்தினால உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் இம்மாதத்துக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஹalleluya, ஹalleluya. அன்பு தேவஜனமே, ஹாப்பி நியூ மந்த். இந்த மாதத்துல என் வலது கையை பிடித்திருக்கிறவர் என்னை பார்த்து சொல்லுகிற வார்த்தையாவது, இந்த மாதத்துல உங்கள் வலது கையை பிடித்திருக்கிற உங்கள் தேவன், நம் தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தையாவது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். சொல்லுங்க, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறார். என்ன சொல்றாரு? நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த பூமியில எத்தனை துணை இருந்தாலும் கர்த்தரை போல ஒரு நல்ல துணையாளர் யார் இருக்கிறாங்க? ஒரு மணவாளன் யார் இருக்கிறாங்க? அவர் சொல்றாரு, நம்மளை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே சகோதரனே, நீங்க பயப்படாதீங்க. சகோதரியே, நீங்க பயப்படாதீங்க. அன்பு தாயாரே, பயப்படாதீங்க. உங்க கண்ணீரை பார்க்கிற கர்த்தர் அவர், உங்க ஜெபத்தை கேட்கிற கர்த்தர் அவர், உங்க சூழ்நிலையை பார்க்கிற கர்த்தர். நீங்க பார்த்த சூழ்நிலை வேற, அந்த சூழ்நிலையை பார்த்து நீங்க பயந்தது வேற. கர்த்தர் அந்த சூழ்நிலையும் பார்க்கிறாரு, உங்களையும் பார்க்கிறாரு. அதனால கர்த்தர் இம்மாதத்துல உங்க வலது கையை பிடிச்சு உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறாரு? பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இம்மாதத்துல கர்த்தர் துணையா இருக்கிறாரு. இம்மாதத்துல கர்த்தர் துணையா இருக்கிறார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் துணையா இருந்தார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் துணையார். நான் உனக்கு துணையும் மகா பெரிய பலனும் கேடகமா இருக்கிறேன் ஆபிரகாமே. ஆகாருக்கு ஆகார் பிள்ளை சாகிறத நான் எப்படி பார்ப்பேன் என்று வில்பாயம் தூரத்துல அழுது கொண்டிருக்காங்க. ஆகாரே, என்ன சம்பவித்தது உனக்கு? பிள்ளை இருக்கிற இடத்துல தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். பிள்ளை இருக்கிற இடத்துல தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டாரு. கேட்டு என்ன சொன்னாரு? அவர் அவனுக்கு துணையா இருக்கிறாரு, பயப்படாதே. எனக்கு பயப்படுறதுனால பயம்தான் மனுஷனுக்கு ஒரு பெரிய எதிரியே. பயம்தான் மனுஷனுக்கு ஒரு பெரிய எதிரியே. சின்ன சின்ன வார்த்தைகள் கேட்டு பயந்துடுறோம். பெரிய வார்த்தைகள் கேட்டால் மட்டும் இல்லைங்க, சில சூழ்நிலையை பார்த்தா பயந்துரும். சில பேர் வார்த்தைகளை கேட்டால் ப பயந்துரும். சில பேர் ஒரு மனிதர்களை பார்க்கும்போது ஒரு பயம் வருது. என்ன பயம்? சில கடன் பட்டவர்களை பார்த்தா ஒரு பயம் வருது. கடன் வாங்கினவர்களை பார்த்தா பயம் வருது. ஏன் வாக்குறுதியை நம்மளால் நம்மளால் நிறைவேற்ற முடியலையே, அவருக்கு என்ன பதில் சொல்லுவோம், அப்படி ஒரு பயம் வருது. சில சூழ்நிலையை பார்க்கும்போது பயம் வருது. அந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம இப்படி வெளியே வரப்போகிறோம். சில பலவீனத்தை பார்க்கும்போது பயம் வருது.
நம்மள நம்மளுடைய இயலாமையை பார்க்கும்போது நமக்கு ஒரு வித பயம் வருது. குடும்ப நிலைமையை பார்க்கும்போது ஒரு பயம் வருது. பலவீனங்களை சுகவீனங்களை டாக்டர் சொல்லுகிற வார்த்தை கேட்கும்போது பயம் வருது. குடும்ப பிரச்சனைகளை மற்றவர்கள் சொல்லுகிற வா ஆலோசனைகளை கேட்கும்போது பயம் வருது. இன்றைக்கு எத்தனையோ பயம், பய பயம். அந்த பயத்தினால ஆவியில சோர்வு, ஆத்மாவில சோர்வு, விசுவாசத்துல எழும்ப முடியாதபடிக்கு பின்தங்கின நிலைமையில இருக்கிறோம். வேதத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு முறைக்கு மேல கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. என்ன? பயப்படாதே. இன்றைக்கு இம்மாதத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க கண்ணீரை பார்த்த கர்த்தர், உங்க விண்ணப்பத்தை கேட்கிற கர்த்தர் உங்க குடும்பத்துக்கு, உங்களுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, உங்க எதிர்காலத்துக்கு துணையா இருக்கிற கர்த்தர், உங்க வலது கையை பிடித்திருக்கிற கர்த்தர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு. ஏன் வலது கையை சொல்லுங்க, என்னுடைய வலது கையை பிடித்திருக்கிற கர்த்தர் என்னை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணையா இருக்கிறேன். சில பேர்கிட்ட நாம கேட்போம், எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய முடியுமா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா? ஆனா கர்த்தர் அந்த துணையா இருக்கிறன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நிச்சயமாக நான் உனக்கு உதவுவேன், உண்மையாகவே நான் உனக்கு உதவுவேன். ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களுக்கு உதவுவார். உங்க பயங்கள் மாறும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவுவார். உங்க சூழ்நிலைகளிலிருந்து நீங்க வெளிவரும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவுவார். உங்க அழுகைக்கு, உங்க கூக்குரலுக்கு, உங்க அழுகைக்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு மாதம் இம்மாதம். பலவீனத்திலிருந்து விடுதலையாக்குகிற ஒரு மாதம், எல்லா சுகவீனத்திலிருந்து விடுதலையாக்குகிற ஒரு மாதம். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு துணையாயிருக்கிற கர்த்தர், வலது கையை பிடித்து நம்மளோடு கூட இருக்கிற கர்த்தர், வலது கையை பிடித்து திருமண பந்தத்துல சொல்லுவாங்க, கணவன் மனைவி, அவங்களுக்கு கர்த்தர் கணவனுக்கு ஏற்ற துணை ஏவாள், அங்க ஒரு துணை கிடைக்குது. ஆனா குடும்பத்துல பிள்ளைகளுக்கு கர்த்தர் இன்னைக்கு துணையா நம்ம க என் கையை பிடிச்சி என் தோள் மேல கைய கரங்களை போட்டு என் வலது கையை பிடிச்சிருக்கிற கர்த்தர் எனக்கு சொல்லாரு, நான் உனக்கு துணையா இருக்கிறேன்னு, பயப்படாத, நான் உனக்கு துணை செய்கிறேன்னு. துணையா இருக்கிற கர்த்தர் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் ஆதரித்த கர்த்தர் இம்மாதத்துல உங்களுக்கு துணையா இருப்பார். யாக்கோபு தன்னுடைய பன்னிரண்டு குமாரர்களை பிள்ளைகளை பிளஸ் பண்ணும்போது சொல்றாரு, அவரே உனக்கு துணையா இருப்பார். யோசேப்பே, அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், என் முற்பிதாக்களின் தேவனா இருக்கிறவர் உனக்கு துணையா இருப்பார். பெசலேலி ஆசரிப்பு கூடார வேலைக்கு அழைச்ச கர்த்தர், ஞானத்தினால் அறிவினால் புத்தியினால் ஆவியினாலும் நிரப்பின கர்த்தர் ஆசரிப்பு கூடார வேலைக்கு அகோலியாப அவருக்கு துணையாய் கர்த்தர் கொடுத்தார்.
அவருக்கு துணையாய் கர்த்தர் கொடுத்தார். தாவீதுக்கு துணை செய்த கர்த்தர் அவர். என் வேதம் சொல்லுகிறது, தாவீதுக்கு துணை செய்த கர்த்தர், நீர் எனக்கு துணையா இருந்ததினால் உமது சட்டையின் நிழலிலே களி கூறுகிறேன். ஆண்டவர் அவருக்கு துணையா இருந்ததுனால அவருடைய சட்டை நிழலில சந்தோஷம் அடைஞ்சார், மகிழ்ச்சி அடைஞ்சார். இம்மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு துணையா இருப்பார். ஹல்லேலூயா. இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்க சங்கீதக்காரர் தாவீது, நீர் எனக்கு துணையா இராவிட்டால் நான் சீக்கிரமா என் ஆத்மா சீக்கிரமா மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும். ஆண்டவரே, நீங்க மட்டும் எனக்கு இல்லைன்னா என் ஆத்மா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணியிருக்கும்பா. கர்த்தர் துணையா இருப்பார், ஆனால் எல்லாவற்றிலும் மீட்டெடுப்பார். எவ்வளோ நிச்சயமான ஒரு வார்த்தை, எவ்வளோ சத்தியமான வார்த்தை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, கர்த்தரே எனக்கு துணை நின்று என்னால பிரசங்கம் நிறைவேறவும் புற ஜாதியரெல்லாம் கேட்கிறதற்கு என்னை பலப்படுத்தினார். கர்த்தர் துணையா இருக்கிறார். நம்ம பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் துணையா இருப்பார், துணையா இருந்தார். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, அவருடைய தயவினால் அவருடைய துணையினால் இவ்வளோ நாள் நம்ம கடந்து வந்தோம், இனிமேலும் கடந்து போக போறோம். தேவன் இம்மாதத்துல உங்களுக்கு துணையா இருப்பார். உங்க வலது கரத்தை பிடித்திருக்கிற கர்த்தர் உண்மையாக உதவுகிற கர்த்தர், உண்மையாக உதவி செய்கிற கர்த்தர், உங்க வலது கையை பிடிச்சிருக்கிற கர்த்தர் உங்களுக்கு உதவுவார். உங்க கண்ணீர்கள் மாறுகிற ஒரு மாதம், வேதனைகள்லேருந்து விடுதலையாகுகிற ஒரு மாதம், விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுக்கிற ஒரு மாதம், எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்கப்பட்ட ஒரு மாதம். இம்மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். உங்க கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க. ஜீவனுள்ள தேவனுக்கு முன்பாக நன்றி சொல்லுங்க. அவர் பாருங்க, ஆண்டவர் துணையா இல்லைன்னா சங்கீதக்காரர் தாவீது மௌனத்தில் சீக்கிரமா இறங்கியிருப்பார். அவருடைய ஆத்மா மௌனத்தில் சீக்கிரமா இறங்கியிருக்கும். அவருக்கு சங்கீதக்காரர் தாவீதுக்கு துணை செய்த கர்த்தர் இம்மாதத்துல உங்களுக்கு துணையா இருந்து கர்த்தர் உங்களை தேற்றுகிறத, ஆற்றுகிறத, விடுதலையாக்குகிறத, எல்லா பலவீன சுகவீன கட்டுகள்லேருந்து விடுதலையாக்குறத நீங்க பார்ப்பீங்க. ஹல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தர் கொடுத்த உன் தேவனா இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து உனக்கு துணை செய்கிறேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம். இம்மாதத்திலும் என் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு அப்பா உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த தெய்வீக வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நான் ஆண்டவரே உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னீங்களப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. நிறைவான தேவனுடைய தெய்வீக ஆசீர்வாதம் நன்மைகள் வெளிப்படட்டும். எல்லா பலவீனத்திலிருந்து சுகவீனத்திலிருந்து அப்பா நீர் விடுதலை கொடுத்தமைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா பயங்களை கர்த்தர் நீக்குனீங்களோ அதற்காய் ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே பயத்தோடு ஆண்டவரே பயம் என்ற கண்ணிகள் தாக்காதபடிக்கு எல்லா கண்ணிகள் தெரிப்புண்டு செய்து ஆண்டவரே எல்லாவற்றிலும் விடுதலை கொடுத்திருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபம் கேட்டீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குமானால் Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.
தொடர்ந்து ஊழியங்களுக்காய், ஊழியர்களுக்காய், விசுவாச வீடு கட்டுமான பணிகளுக்காய் உங்கள் ஜெபத்தினால, உங்கள் உபவாசத்தினால, உங்கள் அன்பு காணிக்கினாலும் தேவனுடைய அன்பு ஊழியத்தை உங்கள் அன்பினால் தாங்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது போல உங்கள் குடும்பத்தார், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவுகளுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.